விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
ஆளுநரின் கனவு.
ஆளுநரின் கனவு.
தமிழ்நாட்டில் பலிக்காது.
தமிழ்நாட்டில் பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
ஆளுநரின் கனவு.
ஆளுநரின் கனவு.
தமிழ்நாட்டில் பலிக்காது.
தமிழ்நாட்டில் பலிக்காது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஓடி போ, ஓடி போ.
ஓடிப்போ, ஓடிப்போ.
ஓடி போ, ஓடி போ.
ஓடிப்போ, ஓடிப்போ.
சட்டமன்றத்தை அவமதிக்கும்.
சட்டமன்றத்தை அவமதிக்கும்.
ஆளுநரே, தமிழ்நாட்டை விட்டு.
ஆளுநரே, தமிழ்நாட்டை விட்டு.
ஓடி போ, ஓடி போ.
ஓடிப்போ, ஓடிப்போ.
ஒளியாதே, ஒளியாதே.
ஒளியாதே, ஒளியாதே.
ஒளியாதே, ஒளியாதே.
ஒளியாதே, ஒளியாதே.
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தமிழர்களை இழிவுபடுத்தும்.
தமிழர்களை இழிவுபடுத்தும்.
RN Ravi ஆளுநர் பதவிக்கு.
ஆளுநர் பதவிக்கு.
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தமிழர்களை இழிவுபடுத்தும்.
தமிழர்களை இழிவுபடுத்தும்.
RN Ravi ஆளுநர் பதவிக்கு.
RN Ravi ஆளுநர் பதவிக்கு.
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
பாஜக ஏஜென்ட் ரவிக்கு.
பாஜக ஏஜென்ட் ரவிக்கு.
துணை போகும், துணை போகும்.
துணை போகும், துணை போகும்.
அதிமுகவை புறக்கணிப்போம்.
அதிமுகவை புறக்கணிப்போம்.
அதிமுகவை புறக்கணிப்போம்.
அதிமுக.
கடந்த கிட்டத்தட்ட 3.75 ஆண்டும் காலம் ஆகிவிட்டது. தமிழர்கள் நம்ம தலைவர் தளபதி அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைந்து பல்வேறு நெருக்கடிகள். அதில் ஒரு உதாரணம் தான் போன வருஷம் அதே நிலைமை, இந்த வருஷம் அதே நிலைமை. அது வந்து யூனிவர்சிட்டிக்கு போனாலும் சரி, துறை அமைச்சரையும் கூப்பிட மாட்டார். அப்படி பல்வேறு இடைஞ்சலை கொடுத்துட்டு இருக்கச்சில தான் ஏற்கனவே நம்மளோட சபாநாயகர் அவர்கள் எடுத்து கூறி உரையில் என்னென்ன இருக்குது, அதாவது அரசாங்கத்தோட சாதனைன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ தமிழ்நாடே முன்மாதிரியான இருக்குது அப்படின்னா நம்ம முதலமைச்சரோட செயல்பாடு. கொரோனா காலத்தில் தான் நம்ம ஆட்சி ஸ்டார்ட் பண்ணணும். அன்றைக்கி வந்து எதுவுமே கிடையாது, எல்லாம் ஒரு பெட்டி கடையில் இருக்கிறவங்கலேருந்து கோடீஸ்வரம் வரைக்குமே நம்ம வந்து ஒன்றும் இல்லாமல் நின்னோம். படிப்படியாக ஆட்சியில் எல்லாம் முன்னேற்றி இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் தொழிலில் வந்து விளங்கியிருக்குன்னு இன்றைக்கி உள்ள பேப்பரில் சிறந்து விளங்கியிருக்குன்னு படிச்சிருப்பீங்க. இதெல்லாம் நன்கு தெரிஞ்ச ஆளுநர் அவர்கள் ஒன்று, தமிழ்நாட்டில் தமிழ் மொழி எந்தெந்த ஸ்டேட் இருக்கோ அதான். இது வரைக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற வரலாற்றில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் தாய் வாழ்த்து பாடிட்டு தான் பாடுவோம். நம்ம அரசாங்க நிகழ்ச்சியும் அப்படி தான் நடக்கும். நம்ம பள்ளியில் இருக்கட்டும், கல்லூரி இருக்கட்டும், எந்த ஒரு அதாவது பொதுவாக இருக்கிற எல்லா இடத்துலையும் அதான் நடக்கும். அவர் புதியதாக வந்து தேசிய கீதை பாடினாங்க. முடிஞ்ச போடுறது தான் வந்து இயல்பு, புதுசாக ஒன்றுமே இல்லை. அதை ஏற்கனவே சபாநாயகர் மரபு ஏற்கனவே சபாநாயகர் அவர்களும் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அதை வந்து உடனே ஆரம்பிக்கணும் நோட்டி திட்டமிட்டு போகணும் என்று ஏற்கனவே நிறைய சம்பவம் நடக்கும், உங்களுக்கு தெரியும். ஆளுநர் அப்படின்னா இந்தியாவில் எத்தனை, நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை யூனிவர்சிட்டி இருக்குன்னு தெரியும். அதுக்கெல்லாம் அவர் தான் அத்தாரிட்டி. பட்டம் கொடுக்க அவர் தான் போவார், எல்லாம் செய்ய போவார். பல குழப்படி எல்லா யூனிவர்சிட்டிலையும் இருக்காது. தஞ்சாவூரில் எடுத்துக்கலாம், சென்னையில் எடுத்துக்கலாம், அண்ணா யூனிவர்சிட்டி நிறைய கேள்வி எழுப்ப வருவாங்க. அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக மக்கள், அதாவது மக்கள் பிரதிநிதியை செயல்படக்கூடாது, மக்கள்கிட்ட வந்து ஃபேஸ் பண்ண முடியலங்கிறத பயந்து ஓடி போயிட்டார். இதுக்கு நம்ம பயந்தாங்க சலசலப்பு கிடையாது. அவர் வந்து நிறைய போஸ்ட் அந்த பார்த்தீங்கன்னா கெட் அவுட் ரவி அந்த மாதிரி நம்மளோட குரல் உழைச்சி இனிமையாட்டும் மக்கள் பிரதிநிதியை நம்ம தமிழக முதலமைச்சரை வந்து செயல்பட விடாமல் தடுக்குன்னு நினைக்கிற ஆளுநரை உடனே அப்புறப்படுத்த வேண்டும் என்று இந்த மத்திய அரசை வன்மையாக கண்டிக்க, ஆளுநர்களும் கண்டிக்க. இந்த வாய்ப்பு வழங்கிய அனைத்து நிர்வாகிகளும் வந்து கலந்து கொண்டவங்களுக்கு நன்றி கூறி பொது.